வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தும்பை தும்பக்கீரையை வச்சு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். தும்பக்கீரை நான் ரெண்டு கட்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஆஞ்சி வச்சுருக்கேன். இதை நான் வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். பாசிப்பருப்பு ஒரு நூறு கிராம், நல்ல பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம். இதை எல்லாத்தையும் போட்டு வேக வச்சிடணும். பருப்பு நான் ஆல்ரெடி கழுவி வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு, சீரகம், மஞ்சள், பெருங்காயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாசி பருப்பை நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல பெரிய தக்காளி, தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கால் ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய். இதை நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம பருப்பில் வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள், சீரகம் போட்டிருக்கோம். எண்ணெய் விட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். தும்பக்கீரை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பொடி பண்ண பொடியை சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், தேங்காய். ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துட்டா நம்மளோட தும்பக்கீரை கூட்டு ரெடி. தும்பக்கீரை கூட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே நேரத்தில் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சளி, இருமல், நெஞ்சு சளி இதுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. இதை சூடான சாதத்தில் நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். தோசை, சப்பாத்தி அது எல்லாத்துக்கும் கூட இதை சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். செஞ்சு பாருங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. மீண்டும் ஒரு நலம் தரும் நல்லுணவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.